திருப்பாவை பதிமூன்றாவது பாசுரம். புள்ளின் வாய்கிண்டானை பொல்லாரக்கனை கிள்ளிக் களைந்தானை கித்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலமினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். தொடர்வது பாசுரத்திற்கான விளக்க உரை. வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ சு இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம்.
வணக்கம். திருப்பாவையின் பதிமூன்றாவது பாடல். இந்த வானும் குவலயமும் ஊழி ஊழியாக பிறந்தும் மறைந்தும் புதிதாக உருவாக்கியும் ஓடிக்கொண்டிருக்கின்ற ஒரு விந்தை நடந்து கொண்டே இருக்கிறது. அதிலேதான் வானத்திலே தெரிகின்ற சிறப்பு நிகழ்வுகளில் ஒன்றாக ஆண்டாள் இந்த பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிற போது நடந்தது. அதை கொண்டு இந்த பாடல் பாடிய ஆண்டு எது, நாள் எது, காலகட்டம் எது, நாடு எது, அரசர் எது என்றெல்லாம் ஆராய்ந்திருக்கிறார்கள். எனவே இது இலக்கியம் என்பது காலங்காட்டுவது என்பது இங்கே நமக்கு புலனாகிறது. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. இதுதான் நான்காவது வரி. அதைத்தான் இப்பொழுது சிந்திக்கிறோம். அதன் அருட்செயலை அடுத்து சிந்திப்போம். வானத்திலே வெள்ளி, வீனஸ், வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று, ஜூபிட்டர் அது உறங்கிவிட்டது. இது எப்பொழுது நடந்தது என்று வானியல் அறிஞர்கள் சாமி கண்ணு, மரியாதைக்குரிய இ எஸ் வரதராசனார் போன்ற அறிஞர்கள் எல்லாம் ஆராய்ந்தார்கள். கிபி எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் நாள் வானத்திலே இந்த அதிசய செயல் நடந்தது என்று அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தார்கள். ஒரு சிலர் இன்னும் ஒரு முப்பது ஆண்டுகள் தள்ளியும் கூட சொல்லி பார்த்தார்கள். ஆனால் பரவலாக ஒப்புக்கொள்ளப்படுகிற காலகட்டம் வானியல் இவ்வாறு நம்முடைய பஞ்சாங்கம் அஸ்ட்ராலஜி போலவே, அஸ்ட்ரானமி போல அஸ்ட்ராலஜியும் இருக்கிறது அல்லவா, அது இந்த நாளை இவ்வாறு டிசம்பர் பதினெட்டு எழுநூற்றி எழுபத்தி மூன்று என்று காட்டுகிறது. ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் என்கின்ற நெடுமாற பாண்டியன் ஆண்ட ஒன்பதாம் நூற்றாண்டிலே இந்த நிகழ்ச்சி நடந்ததாக இவர்கள் குறித்து காட்டுகிறார்கள். எனவே ஆழ்வார்கள் பன்னிருவரிலே ஒரே பெண் ஆழ்வாராகிய சூடி கொடுத்த சுடற்கொடி அவருடைய ஆறு ஏழு நூற்றாண்டுகளுக்கு பின்னராக ஒன்பதாம் நூற்றாண்டிலே இந்த பத்திமையை, இந்த பக்தி பெருஞ்செயலை உருவாக்கியிருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்கின்ற இந்த அகச்சான்று இந்த பாடலிலே வானத்திலே விடிவெள்ளியாகியது எழுந்து விட்டது, அதற்கு முன்னதாக இருந்த வியாழன் மறைந்து விட்டது, வியாழன் உறங்கிவிட்டது. இன்றும் வெள்ளி முளைத்து விட்டது எழுந்திரு என்று சொல்கிறோம் அல்லவா, அதை சொல்லுகிறார்கள் தோழிகள் என்று ஆண்டாள் பாடுகிறார். அன்றைய நாளிலே உண்மையாக வியாழன் மறைந்து விட்டது, வெள்ளி எழுந்து விட்டது, வா என்று தோழி கூப்பிடுவதாலே இது கிபி எழுநூற்றி எழுபத்தி மூன்று என்று உறுதியாகிறது. இங்கே புள்ளின் வாய் கீண்டான் பகாசுரன் என்கின்ற ஓர் அசுரன் பறவையாக வந்து கண்ணபிரான் ஆயர்பாடியிலே யமுனை நதி கரையிலே இருக்கிற தில்லிக்கும் ஆக்ராவுக்கும் பக்கத்திலே இருக்கிற மதுரா என்கிற நகரின் ஆயர்பாடியிலே இருக்கின்ற அங்கே அந்த அரக்கன் வருகிறான். அவனை கண்ணபெருமான் புள்ளின் வாய் கீண்டானை அந்த வாயை பிளந்து கொள்ளுகின்றான். அலகினாலே தாக்க வருவதாலே அலகை பிளந்து கொள்கின்றான். புள்ளின் வாய் கீண்டானை. அடுத்து ராமாவதார செயல், பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. நாம் ராமாவதாரத்தின் பெருமைகளை அவ்வப்போது பாடுகின்றோம். அதில் இதுவும் ஒன்று. கம்பர் ஒரு அரிய பாடலிலே சொல்லுவார், வெள்ளெருக்கன் ஜடைமுடியான் வெற்படுத்த திருமேனி மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடமின்றி உயிரிருக்கும் இடம் நாடி இழைத்த ஆரோ கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை கறந்த காதல் உள்ளிருக்கும் என நாடி உட்புகுந்து தேடியதோ ஒருவன் வாழி என்று ராவணனுடைய உடலை சல்லடை கண்களாக துளைத்து போய் அவனுடைய காதல், சீதை மேல் கொண்ட காதல் இருக்கிறதா என்று தேடி பார்க்கிறது என்று ஒரு பாடல் இருக்கிறது. அதை போல பொல்லா அரக்கனை, அவன் பல தீமைகளை செய்வதாலே அரக்கனாகின்றான். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, அவன் பத்து தலைகளையும் கிள்ளி எறிந்தவனாகிய ராமபிரானை பாடி எல்லோரும் வந்துவிட்டார்கள். பாவைக்களம், ஓரிடத்திலே பாவை மணலாலே பாவை செய்து அலங்கரித்து தூய்மை செய்து வழிபாடு செய்கிறோம். அது களம் எழுதுதல் என்று இன்று கேரள நாட்டிலும் களம் எழுதுவார்கள். முதலிலே களம் வரைதல் இருக்கிறதே, அந்த தரையை செம்மைப்படுத்தி விக்கிரகத்தை அங்கே ஆவிப்பவிக்கிறார்கள்.
அந்த களத்திற்கு பிள்ளைகள் எல்லாம் போய்விட்டார்கள். ஆனால் நீ உறங்கி கிடக்கிறாயே, புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய், பறவைகள் எல்லாம் காலை என்பதாலே அங்கே பறந்து சலசலக்கின்றன. நீ குள்ள குளிர குடைந்து நீராடாதே. இந்த குளிர் போக வேண்டும் என்றால் ஒரு முறை அந்த நீரிலே முங்கி எழுந்து விட்டால் போதும், பிறகு குளிராது. குள்ள குளிர குடைந்து நீராடாதே. அவளுக்கு குறிப்பு இது, குளிர் குளிர் என்று இருக்காதே, அங்கே குடைந்து நீராடினால் சரியாகிவிடும். பள்ளி கிடத்தியோ உறங்கி கிடக்கின்றாயே பாவாய், இது நன்னாளால், நல்ல நாளில் இவ்வாறு வீணாக கூடாது, நீ உறங்காதே. கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இது தோழிகள் இன்னும் சிலரும் வரட்டும், கொஞ்ச நேரம் தூங்கிக் கொள்ளலாம் என்கின்ற கள்ளம். நம்மை அழைத்து வீடு வீடாக செல்வார்களே, அதற்குள் எல்லோரும் திரண்டு வந்து விடட்டுமே என்கின்ற கள்ளம் என்று அந்த இடத்திலேயும் பொதுவாக நாம் நம்முடைய மனம் ஒரு ஒரு விளையாட்டு மனம், மனச்சாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது. அவ்வாறு உள்ளத்திலே இறைவன் இருக்கிற பொழுதே, அங்கே கட்டுப்படுத்துகிற அறிவு இருக்கிற பொழுதே, இந்த அறிவை மீறி ஆசை தலை தூக்குகின்றது. இந்த கள்ளத்தை தவிர்க்கத்தான் ஐந்து புலன்களாலும் இறைவனை நாடி போகின்றோம். எனவே கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய், தனியாக மட்டும் வணங்காதே, எல்லோரோடும் கலந்து, உள்ளங்கலந்து உயிர் கலந்து பாசமெனும் வெள்ளங்கலந்து எல்லோரோடும் அடியாருடன் அரிய உறவாக கூடி நீ கலந்து வணங்கி உய்வாயாக என்று சூடிக் கொடுத்த சுடற்கொடியாகிய ஆண்டாள் அழைக்கிறார்.